கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று. மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மறையுறை சிந்தனை. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று என்கிற இந்த வரிகளை திருப்பாடல் ஆசிரியர் இஸ்ரேல் மக்களுக்கு பயன்படுத்துகிறார். இஸ்ரேல் மக்கள் அனைவராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்கள். யூதர்கள் இந்த உலகத்தின் அனைத்து பகுதிகளிலுள்ள மக்களாலும் வெறுக்கப்பட்டவர்கள். மேலும் அவர்கள் நாடு முழுவதிலும் அடிமைகளாக, வேலையாட்களாக வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்களைத்தான் கடவுள் சிறப்பாக தேர்ந்து கொண்டார். இந்த சமுதாயம் ஒதுக்கி வைத்த பல பேர் தங்களது கடின முயற்சியால், இடைவிடாத உழைப்பினால் வாழ்வில் முன்னேறி பல சாதனைகளையும் படைத்துள்ளனர். ஆகவே நாமும் மற்றவர்களால் வெறுக்கப்படுகிற போது, ஒதுக்கப்படுகிற போது மனமுடைந்து போகாமல் சாதிக்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு உழைப்போம், முயற்சி செய்வோம். நிச்சயம் வெற்றி நம் வசம் கிட்டும்.